ஜெயிலுக்கு போனேன் 15 வருஷத்துக்கு முந்தி. தப்பாக பார்க்காதீங்க, பேசுறதுக்கு தான். 500 கைதிகளை, ஆயுள் கைதிகளை ஒன்றா உட்கார வச்சு நான் ஸ்டாப் ஹியூமர் 1 மணி நேரம் பேசி முடித்ததும் ஒரு மகராஜன் வந்து நன்றி சொன்னான் பாரு. சிரிக்க சிரிக்க பேசின pulavar Ramalingam நம்ம கூட இருந்தால் நல்லா இருக்கும்னா. நான் என்ன தப்பாக நினைக்க முடியும்? என்னை புகழ்வதற்கு அவனுக்கு தெரியல, அதுதான் அவனுக்கு எல்லை. அது அவன் ஒரு எல்லையை வச்சுக்கின்னு என்ன சொல்கிறான், என்னை உள்ளே தள்ளணும்னு அவனுக்கு ஆசை இல்லை. நம்ம அதுதான் சொன்னேன், எதிர்மறை சிந்தனை கூடாது, நேர்மறை சிந்தனை வேணும். நேர்மறை சிந்தனையாக வச்சுக்கோமா சார், அதில் இருக்கிற மகிழ்ச்சி மாதிரி உலகத்திலே கிடையாது சார். மகிழ்ச்சியாக இருங்க ஐயா. கணவன் மனைவி மகிழ்ச்சி உலகத்தில் கிடைக்காத மகிழ்ச்சி அது. சின்ன சின்ன விஷயங்கள் வரும், சண்டை வரும். இப்போல்லாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் தாய்மார்களுக்கு அபார திறமை இருக்குது, அபார திறமை இருக்குது. நான் நிறைய அங்கே மன்றத்தை அரங்கத்தை முழுது இருக்கிறவங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஒரு காலத்தில் நாம் அவங்களாம் ஆண்கள் சமுதாயம் போட்டு மிரட்டிக்கிட்டு இருந்தது. எங்கள் தாத்தா காலத்தில் எங்கள் பாட்டி வர முடியாது சார். 4 பேர் ஆம்பளைங்க பேசுகிற இடத்துல உனக்கு என்ன வேலை, போ உள்ள, அப்படி அதிகாரம் பண்ண ஆம்பளை இந்த மண்ணில் இருந்திருக்கிறான். எங்கள் அப்பா காலத்தில் சொன்னார், அவசரப்பட்டு உள்ளே போடாத, இங்கே இரு, உன் தைரியத்தில் தான் நான் உக்காந்துங்கிறேன்னார். நான் சொன்னேன், என்னம்மா கேட்குறாங்கன்னா சொல்கிற அப்படின்னு ஆலோசனை கேட்டேன். என் புள்ள சொல்கிறான், எதுவும் அந்த அம்மா கேட்டுக்கிட்டு போட்டான். இப்போ காலம் மாறி போச்சு. நான் ஒரு குடும்ப கூட்டத்தில் நிறைய பேசுவேன், எப்படி இருக்கணும், கணவன்னா எப்படி, மனைவினா, அது வன்மை இது மென்மை இல்லைங்களா? அது வன்மை இது மென்மை, ரெண்டு. அதனால தான் ஆண்டவனுடைய படைப்பு சார் அது. மென்மைக்குள் தான் மேன்மைகள் அதிகம், வன்மையில் வந்து மேன்மை வராது. அப்போது இந்த அவங்க அந்த மாற்றம் வந்துடுத்து. இப்போ பாரதி வந்திருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவான். ஒரு குடும்ப கூட்டத்தில் ரெண்டு கலந்து பேசுங்கன்னு சொன்ன உடனே மறுநாள் அவன் சொல்லியிருக்கிறான், ஒரு அரை மணி நேரம் பேசுவோம் உட்காரு, நேற்று புலவர் ஐயா வேற பேச சொல்லியிருக்கிறாரு. அந்தம்மா சொல்லிச்சு, எனக்கெல்லாம் பேசுறதெல்லாம் தொடங்க தெரியாது, யாராவது தொடங்கினா தொடர்ந்துருவேன், நீயே தொடங்கு. அவன் சொன்னான், நான் பேசினா வம்பு வருதுரி. அப்போ நான் வம்புக்காரியா? அப்போ என் பரம்பரை வம்பு வளர்க்குற பரம்பரையா? பத்தியா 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 டெவலப் பண்ணிட்டேன். நான் அந்த ஆள் சொன்னான்னு உங்ககிட்ட பேச வந்தேன், இந்த பிரச்சனை என்கிட்ட பற்றியா? இல்லை இல்லை, சரி விடுங்க நானே பேசுகிறேன். ஆரம்பிச்சிட்டிங்க. இந்த சீரியலில் சொர்க்கம் நரகம்னு ஒரு வசனம் வந்தது மாமா. அந்த சொர்க்கம் நரகம்னா என்னன்னு தெரியல, எப்படி இருக்கும்? அதுவா செல்லம், சொர்க்கம் நரகம் எப்படின்னு கேட்குறியா? இல்லை, நான் என்ன நினைக்கிறேன் மாமா, நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து போகிற இடம்தான் சொர்க்கம்னு நான் நினைக்கிறேன். அந்த அம்மா மறுபடியும் குறுக்க வந்தது, அடி கண்ணுக்குட்டி, ரெண்டு பேரும் போகிற இடத்துக்கு சொர்க்கம்னு பேர் இல்லடி, மாமா மட்டும் போகிற இடத்துக்கு தான் சொர்க்கம்னு பேர்.
அப்படின்னா சொர்க்கம் எப்படி இருக்கும்? அப்படி நம்ம மாமா அப்படி என்ட்ரு ஆனா ரம்பா ஊர்வசி திலோத்தமையெல்லாம் என் கையை ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு வாங்கோ வாங்கோன்னு அழைச்சிக்கிட்டு போவாங்க. நரகம் அது ஒரு கருப்பு குரங்கு வந்து தான் உன் கையை பிடிச்சி உள்ளே கூட்டின்னு போகும். போங்க மாமா, உங்களுக்கு இங்கேயும் பேரழகி அங்கேயும் பேரழகி, எனக்கு மட்டும் இங்கேயும். அவன் ஜென்மத்துக்கு பேசுவான். பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன் மண்ணுக்குள்ளே சில மூட நாங்கள் மாதர் அறிவை கெடுத்தார். இப்ப காலம் மாறி போச்சுங்க. அவ்வளவு மகிழ்ச்சி ஆனந்தமும் அவங்களுடைய திறமையும் இன்றைக்கு வளர்ந்திருக்கிற ஒரு காலம். அதனால தான் சொல்கிறது, உங்களெல்லாம் வணங்கிய கேட்குறேன். ஒரு ஜவுளி கடைக்கு போனால் இந்த ஒரு லட்சம் போய் நீ வாங்கிக்க தேவைன்னு சொல்லக்கூடாது. ஒரு நகை கடைக்கு போகிறோமா, இந்தம்மா பணம் உனக்கு வேண்டியதை வாங்கிக்க சொல்லக்கூடாது. தயவு செஞ்சு எல்லாருக்கும் சொல்கிறேன், ஐயா பாலமுருகன் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் இது பொருந்தும், எனக்கும் பொருந்தும். சேர்ந்து போவோம் சார், அதில் ஒரு லைஃப் கிடைக்கும் சார், ஆனந்தம். அதை விட என்ன இருக்கு ஐயா, என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். பணத்தை மட்டும் கொடுத்துட்டா போவாது சார், கொஞ்சம் நம்ம மாற்றிக்குவோம். நான் சொல்கிறதில்ல, நானும் செய்கிறவன் தான். 2008 பிஎஃப் லோனு, பிஎஃப்லாம் வந்தது எனக்கு. திரும்பி 2007 ரிட்டையர்மெண்ட்டு பிஎஃப் வந்தது, ஒரு 3 லட்சம் ரூபாய் வந்தது. அப்படியே பர்சலை வச்சுக்கிட்டு, நீ ரொம்ப நாளாக நகை கேட்டியா வா போகலாம். நகை கடைக்கு உள்ளே போனோம். அவரும் நல்லா உள்ளே கூப்பிட்டு ராஜ மரியாதை கொடுத்தாரு. எங்கள் வீட்டு அம்மாவுக்கு தான் ராஜ மரியாதை கொடுத்தாரு. உள்ளே போச்சு. ஏன் நான் 3 லட்சம் வச்சுருக்கிறதுன்னு அதுக்கு தெரியும். அந்த 3 லட்சத்துக்கு என்ன கணக்கு போடணுமோ அவ்வளவும் கணக்கு பண்ணி 3,00,015 ரூபா இந்த ஜிஎஸ்டி அது இதெல்லாம் போட்டு, அப்போ இல்லை அந்த இந்த செயற்கூலி சேதாரம்லாம் போடுறாங்கல்ல இப்போ போடுற மாதிரி அப்போ அதை சேர்த்து போட்டாங்க. 3 லட்சத்தி ரவுண்டாக வந்து 15 ரூபா சொச்சம் வந்துடுது. ஓரளவுக்கு நகையை வாங்கணும். கிட்ட பில்லு கொடுக்கும்போது அந்த நகை கடைக்காரர் சொன்னார், அது மாதிரி ஒரு அற்புதமான மனிதரை பார்க்க முடியாது, அந்த நகை கடை ஓனர் மாதிரிலாம் அருமையாக சொன்னார். டேய் சார், நமக்கு ரொம்ப வேண்டியவர், அந்த 15 ரூபாயை தள்ளிடு. என் வீட்டுக்காரர் என்ன ஒரு மாதிரியாக பார்க்குறான், உன் மதிப்பு 15 ரூபா தானா? அந்த நகை அவள் கழுத்துக்கு போச்சு. அவளுக்கு மகிழ்ச்சி தாண்டவம் ஆடுது. அப்படியே நாங்கள் புறப்படலான்னு முடிவு பண்ணும்போது நகை கடைக்காரர் சொன்னார், வாங்க சார் சும்மா போகிறீங்க, அம்மா அவ்வளோ நகை வாங்கியிருக்கிறாங்க, நீங்கள் சும்மா போகிறீங்க அப்படின்னு ஒரு காலி பர்ஸை கொடுத்தான் பார்த்தீங்களா. என் ஜென்மத்துக்கு மறக்க மாட்டேன் சார் அதை. ஏன் பர்ஸை காலியாக்கிட்டு அவர் ஒரு காலி பர்ஸை கையில் கொடுத்தாரு பார்த்தீங்களா. அதை அப்படியே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நினச்சிக்கின்னு உள்ளுக்குள்ளே வரேன். அடடா என்னடா உலகம்னு நினச்சிக்கின்னு வெளியில் வரேன். எங்கள் வீட்டம்மா அந்த முழங்கையில் இப்படி வச்சு அப்படி ஒரு தட்டு தட்டி, என் கூட வந்ததுனால தானே உனக்கு ஒரு பர்ஸு கிடச்சிது.
சார் இதை விட என்ன சார் ஆனந்தம் வேணும்? எத்தனை கோடி கொடுத்தாலும் இது கிடைக்குமா சார்? எத்தனை கோடி கொடுத்தாலும் இது கிடைக்குமா? கருப்பு கோட்டுக்குள்ளே ஒரு நெருப்பு சூரியனாக உருட்டு விழி பார்வையோடு உதடுகள் வந்தே மாதரம் என்று உச்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகாமனிதன் சித்தன் பாரதி தன் மனைவி செல்லம்மாவை அழைச்சிக்கிட்டு உறவுகளை அழைச்சிக்கிட்டு திருவனந்தபுரம் ஜூக்கு உள்ள போறாரு. இவர் யாருன்னு அவனுக்கு தெரியும். செக்யூரிட்டிக்கு ஓடி வர்றான். சாமி எல்லா இடத்துக்கும் போங்கோ, சிங்க கூண்டுக்கு முன்னாடி சிங்கத்து கூண்டுக்குள்ளே கையை கையை விட்டுறாதீங்க, அது நேற்று வந்த சிங்கம், அது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. அவர் நீர் சும்மா இருமையா, அவர் காட்டுக்கு ராஜா என் பாட்டுக்கு ராஜா அப்படின்னு உள்ளே போய் சிங்கராஜா கர்ஜின்னார். அது கர்ஜிக்குது. பார்த்தீரா பார்த்தீரான்னாரு. இப்படி என்ன ஆனாலும் போக போதுன்னு அவன் போயிட்டான். இந்த பக்கம் பார்க்குறாங்க, செல்லம்மா பாரதி அவருடைய மனைவி சாமி கும்பிடுது, பகவானே பகவானே சிங்கத்துக்காவது நல்ல புத்தி கொடு. இதை சமூகம் என்ற கட்டுரையில் தன் கைப்பட பாரதி எழுதுறாருன்னா இதை விட என்ன சார் இருக்குது ஆனந்தம்? உறவுகளோடு மகிழணும், பிள்ளைகளோடு மகிழணும், இல்லை எதை விட ஒன்றுமே இல்லை உலகத்தில். என்ன கொட்டி கிடக்குது சார் லைஃப்பில், வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை. நம்ம பிரச்சனையாக பார்க்கக்கூடாது, பிரச்சனையை கூட பிரச்சனையாக பார்க்காதீங்கன்ற நான். இன்னும் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியாத எல்லாமே மெத்த படித்தவர்கள். நான் அப்படி வச்சுக்கிறேன். இப்போ இந்த செல்ஃபோன் ஒரு 200 கிராம் இருக்குமா சார்? ஒரு 200 கிராம் இருக்குமா அது? இதை நான் வச்சுங்கிறேன், 1 மணி நேரம் பிடிக்கிறேன், எனக்கு சாதனை. 4 மணி நேரம் பிடிச்சா வேதனை, 6 மணி நேரம் பிடிச்சா கை நடுங்கும், 12 மணி நேரம் பிடிச்சேன்னா எனக்கு ஃபீவர் வர மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். செல்போனின் எடை 200 கிராமிலிருந்து 1 கிராம் கூட கூடவில்லை. ஆனால் அதை சுமக்கிற நேரம் கூடிக்கொண்டே வந்ததனால் அவ்வளவு சிக்கல். பிரச்சனை கூட அதுதான். சின்ன பிரச்சனை, அதை சுமக்கிற நேரத்தை பொறுத்து தான் அதனுடைய விஸ்வரூபம் இருக்கும் என்றால் எந்த பிரச்சனையும் தூக்கி போடுவோம். பிரச்சனை இல்லாத மனுஷன் கிடையாது சார் உலகத்திலேயே, யாருமே கிடையாது சார். பிரச்சனை இல்லாதவர்கள் பிரபஞ்சத்தில் இல்லை. முதல் முடிவுக்கு வந்துடும். எல்கேஜி பையன்லேருந்து பிரதமர் மந்திரி வரைக்கும் இருக்குது சிக்கல். நமக்கு வீட்டு பிரச்சனை, அவருக்கு உக்ரைன் பிரச்சனை. அப்போ பிரச்சனைன்னு ஒன்று இருக்குதா இல்லைங்களாங்க? யாருக்கு சார் இல்லை? பையன் நிறுவனர் எவ்வளோ பெரிய நிறுவனத்தை நடத்துகிறாரு, அங்கே பிரச்சனை இல்லையா? அங்கேயும் இருக்கும் சார். ஒரு நிறுவனத்தில் ஒருத்தனுக்கு வேலை செய்கிறவனுக்கு ஒரு நாள் சம்பளம் கூடுதலாக போட்டார் சார். கேஷ் டிபார்ட்மெண்ட் ஒரு நாள் சம்பளம் கூடுதலாக போச்சு. 4 நாளில் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு நாள் சம்பளத்தை கூட போட்டோமே, 4 நாளில் கண்டுபிடிச்சி அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறத விட அவனாக வந்து சொல்கிறான் நான் பார்ப்போன்னு வெயிட் பண்ணாங்க. அவன் 4 நாளாக கூப்பிடாத போது இவங்களுக்கு தெரியல போலகுதுன்னு அவனை விட்டான். ஒரு மாதம் ஓடி போச்சு சார். அடுத்த மாதம் சம்பளத்தில் ஒரு நாள் ஊதியத்தை கட் பண்ணிட்டாங்க. அடுத்த செகண்டே வந்து நின்ட்டான் சார். என்ன சார் ஒரு நாள் சம்பளத்தை குறைச்சிட்டீங்க? போன மாதம் ஒரு நாள் சம்பளம் கூடுதலாக கொடுத்தனே, அப்போ மட்டும் வந்து கேட்காம இப்போ கேட்குறியா சார்? தப்பு ஒரு தடவை நடக்கலாம்.
தப்பு ஒரு தடவை நடக்கலாம், ரெண்டாவது தடவை நடந்தா கேட்கணுமா இல்லையா? அவன் என்ன தர்மத்தை கையில் வச்சுங்கிறான் பார்த்தீங்களா? இதை என்ன சார் பண்ண முடியும்? இதுக்கு என்ன தீர்வு? அதை நம்ம அப்படியே பொறுத்து கொண்டு போக வேண்டியது தான், வேறு வழி கிடையாது. இவ்வளவு சிக்கல்கள் இன்றைக்கி நிறையா இருக்குது. எந்த இடத்துல சிக்கல்கள் இல்லை? எல்லா இடத்துலையும் இருக்குது சார், கொட்டி கிடக்குது சார். நிறைய நான் பஸ்ஸிலெல்லாம் நிறைய பார்ப்பேன், நிறைய பயணங்களில் நிறைய பார்ப்பேன். அதனால் நாம் வந்து சிக்கல் பிரச்சனைன்னு நம்ம ஒதுங்கிட்டோம்னா வாழ்க்கையில் சுகம் இருக்காது. நாமும் மகிழ முடியாது, அடுத்தவங்களும் மகிழ வைக்க முடியாது. ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகளுக்கு மத்தியில் அழகான ஒரு குறளை சொன்னார் ஐயா. பகல் பொழுது கூட பல பேருக்கு இருட்டாக தெரியும். ஏன்னா சிரிக்க தெரியாதவனுக்கு அந்த கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய சொத்து அது. தயவுசெய்து கலகலன்னு சிரிங்க, சந்தோஷமாக பாருங்கள். டிவி கூட பாருங்கள், நான் வேணான்னு சொல்லலை. நான் கூட டிவி பார்த்து அதில் நல்ல சிலதெல்லாம் சில தர்மத்தை புரிஞ்சுக்கின்னு இருக்கிறேன். ஒன்றும் இல்லை, பிரபு வராரு நகை வாங்கன்றாரு, ராதிகா மேடம் வருது அடகு வையன்னுது, விக்ரம் வராரு வித்துருன்றாரு. ஆடாடா இந்த பைத்தியக்கார ஜனங்களை இன்னமா குழப்பறானுங்க. ஒருத்தன் வாங்குன்றான், ஒருத்தன் அடகு வையன்றான், ஒரு ஆள் வித்துருன்றான். அவன் வாங்குறதா அடகு வைக்கிறதா விற்கிறதா? ஒன்று கஷ்டம் சார், ரொம்ப சிரமம். 6 மாதத்துக்கு முந்தி எங்கள் கிராமத்துக்கு போகிறோம். விழுப்புரம் பக்கத்தில் பனமலைப்பேட்டைன்ற எங்கள் கிராமத்துக்கு நாம் போகிறோம். பழைய காலத்து நண்பன் பரந்தாமன்னு பேர், பார்த்து பல வருஷம் ஆச்சு. மழை வேறு லேசாக தூறுது, மழைக்கு ஒதுங்கின மாதிரி இருக்கும், அவங்ககிட்ட பேசுகிற மாதிரி இருக்கணும். வீட்டுக்குள்ளே உள்ளே போகிறோம். பழைய காலத்து ஓட்டு வீடு, அவன் ஆனந்தமாக உள்ளே உக்காந்துங்கிறான், வெளியிலே நிற்கலாம் போலக்குது, அவ்வளோ மழை உள்ளே பெய்யுது, அங்கங்கே சாரல் அடிக்குது. ஏண்டா பரந்தாமா ஓடு மாற்றக்கூடாதான்னு. இப்போ எப்படி மாற்ற முடியும், மழை பெய்யுதேன்னா. நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டேன்னுது. என்னடா வந்துட்டு இப்படி கேட்டானே சொல்லிட்டு சம்மரில் மாற்றலாம் இல்லைடா, அப்போ ஏன் மாற்றலைன்னு. அப்போ எதுக்கு மாற்றணும், அப்போ தான் ஒழுவாதேன்னா. ஒரு ஓடு மாற்றுற விஷயத்திலே இவ்வளோ வில்லங்கமாக இருந்தா.